Vindan Kanagaratnam மீது செல்வம் அடைக்கலநாதன் 5 கோடி ரூபாய் மான நஷ்ட வழக்கு. தமிழர்களுக்கு எதிராக இராணுவ தளபதி குப்பை கடுவுவின் ரகசிய சதி அம்பலம். வவுனியா ஈச்சங்குளம் மாவீர துயிலுமில்ல சிரமதான பணிகள் ஆரம்பம். வடக்கு ஆசிரிய இடமாற்றத்தை தடை செய்ய கோரி வழக்கு ஒத்திவைப்பு. அனுர அரசின் பட்ஜெட் இலங்கை தமிழரசு கட்சி எடுக்கப் போகும் முடிவு. வாகனங்களை எதிர்பார்த்திருந்த எம்பிக்களுக்கு கிடைத்த ஏமாற்றம். தெல்லிப்பளையில் போதைப் பொருட்களுடன் 6 இளைஞர்கள் கைது. பலாலி விமான நிலையத்தை பயன்படுத்த முடியாத நிலையில் புலம்பெயர் ஈழத்தமிழர்கள். வடக்கு கல்வி அமைச்சு விசாரணைகளை 6 மாதங்களுக்குள் முடிவு செய்ய ஆளுநர் பணிப்புரை. எமது கட்சியிலிருந்து விலக்கப்பட்ட நடராஜா பெஞ்சமின் கனகரத்னம் அவர்கள் தனியார் அலைவரிசை ஒன்றில் தமக்கு எதிராக குறிப்பிட்ட குற்றச்சாட்டுக்களை அவர் நிரூபிக்க வேண்டுமெனவும், தான் அந்த குற்றச்சாட்டுகளால் மிகுந்த மன வருத்தத்துக்கு உள்ளாகியுள்ளேன். ஆகையால் அவருக்கு எதிராக நீதிமன்றத்தில் 5 கோடி ரூபாய் மான நஷ்டமாக கோரி வழக்கு தொடர்ந்துள்ளேன் என பாராளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் தெரிவித்துள்ளார்.
முக்கிய இணையதளத்தின் ஊடாக 2-3 நாட்களாக எனக்கு பங்கம் விளைவிக்கின்ற, அரசியலிருந்து ஒதுக்கப்படுகிற வகையிலே, மக்களுடைய அரவணைப்பை நீக்குகின்ற வகையிலே திருவாளர் நடராஜன் பெஞ்சமின் கனகரட்னம் அவர்கள் பல குற்றச்சாட்டுகளை முன்வைத்திருக்கிறார். அவருக்கு நான் கோரிக்கை கடிதம் ஒன்றை எனது சட்டத்தரணியின் ஊடாக அனுப்பி வைத்திருக்கிறேன். 5 கோடி ரூபாய் நஷ்டஈடாக அவரிடம் கோரியிருக்கின்றேன். இது எனது அரசியல் வாழ்க்கையிலே மிகவும் ஒரு ஆதாள பாதாளத்துக்கு செல்லுகின்ற சூழலை உருவாக்குகின்ற வகையிலே அவர் தனது கருத்துக்களை சொல்லியிருக்கிறார். உண்மைக்கு புறம்பான கருத்துக்களை சொல்லியிருக்கிறார். இது எனக்கு மன உளைச்சலை தந்திருக்கிறது. அந்த வகையிலே விந்தன் கனகரட்னம், நடராஜன் பெஞ்சமின் கனகரட்னம் அவர்கள் இதற்கு பதில் சொல்லியே ஆக வேண்டும். நான் நிச்சயமாக நீதிமன்றம் செல்ல இருக்கிறேன். அவருடைய கூற்றுக்கள், அவருடைய முறைப்பாடுகளை நீதிமன்றத்திலே நிரூபிக்குமாறு நான் கேட்டுக்கொள்கிறேன். அந்த வகையிலே நீதிமன்றத்துக்கு அவர் வந்து தனது என் மீது வைத்த குற்றச்சாட்டுகளை நிரூபிக்க வேண்டும் என்ற கோரிக்கையை நான் அவரிடம் விட்டுச் செல்கிறேன். இரண்டாவது விடயம், இந்த நிமிடம் வரைக்கும் இலங்கையிலே எந்த நீதிமன்றத்திலோ அல்லது போலீஸ் திணைக்களத்துக்கோ எந்த ஒரு முறைப்பாடும் எனக்கு இருக்கவில்லை என்பதை நான் இங்கு குறிப்பிட விரும்புகின்றேன். குறிப்பாக சிவில் அல்லது கிரிமினல் அல்லது போதவசதி சம்பந்தமான எந்த முறைப்பாடும் இட்ட வரைக்கும் பதியப்படவில்லை, நீதிமன்றத்திலும் இல்லை என்பதை நான் இங்கு குறிப்பிட விரும்புகின்றேன். ஆகவே திருவாளர் நடராஜன் பெஞ்சமின் கனகரட்னம் அவர்கள் நீதிமன்றத்திற்கு தனது ஆதாரங்களை நிரூபிக்க வேண்டும். அதை நான் சந்திக்க தயாராக இருக்கிறேன் என்பதை குறிப்பிட விரும்புகின்றேன்.
இராணுவ தளபதி கொப்பேகடுவ தலைமையில் கிட்டத்தட்ட 600 முஸ்லிம்கள் பேரம் பேசி தயார்படுத்தப்பட்டதாகவும் அவர்களிடம் 150க்கும் மேற்பட்ட ஆயுதங்களும் 200க்கும் மேற்பட்ட தொலைத்தொடர்பு கருவிகளும் வழங்கப்பட்டு தாக்குதல் நடவடிக்கை இடம்பெற்றதாக அன்றைய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டதாக சுவிட்சர்லாந்தில் இருக்கும் ஊடகவியலாளர் ஜெரார்ட் தெரிவித்துள்ளார். அன்றைய காலப்பகுதியில் குறித்த நடவடிக்கையில் ஈடுபட்டவர்கள் விடுதலை புலிகளால் கைது செய்யப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டு மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளின் அடிப்படையில் பின்னரான காலப்பகுதியில் இராணுவ தளபதி கொப்பேகடுவ விடுதலை புலிகளை இலக்காக இருந்ததாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மாவீர நாளை முன்னிட்டு வவுனியா ஈச்சங்குளம் மாவீர துயிலும் இல்லத்தில் சிரமதான பணிகள் நேற்று முன்னெடுக்கப்பட்டது. ஈச்சங்குளம் மாவீர துயிலும் இல்லம் இராணுவத்தின் கட்டுப்பாட்டின் கீழ் உள்ள நிலையில் கடந்த காலங்களைப் போல் அதற்கு அருகிலுள்ள இடத்தில் மாவீர தின ஏற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. ஏற்பாட்டுக் குழுவினர் குறித்த பகுதியில் மாவீர நினைவாக தீபமேற்றி துப்புரவு பணிகளை ஆரம்பித்தனர். இதில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினர், வவுனியா மாவட்ட அமைப்பாளர் தவபாலன் உட்பட ஏற்பாட்டுக் குழுவினர், இளைஞர் யுவதிகள் என பலரும் கலந்து கொண்டனர்.
நவம்பர் 27 தமிழ் தேசிய மாவீரர் நாள். மாவீரர் நாளுக்காக தமிழர் தாயகம் எங்கும் தன்னை தயார்படுத்தி கொண்டிருக்கின்ற இந்த வேளையிலே வவுனியா மாவட்டத்தில் இருக்கிற ஒரே ஒரு துயிலும் இல்லம் ஈச்சங்குளம் மாவீரர் துயிலும் இல்லம். ஆயிரக்கணக்கான மாவீரர்களுடைய வித்துடல்கள் விதைக்கப்பட்ட அந்த மாவீரர் துயிலும் இல்லத்தை நீண்ட காலமாக இராணுவத்தினர் ஆக்கிரமித்து இருக்கிற நிலையிலே அதற்கு அணித்தாக இருக்கின்ற இந்த பகுதியிலே தொடர்ச்சியாக இந்த மாவீரர்களுக்கான விளக்கேற்றல் நிகழ்வுகள் நடைபெற்று வருகின்றது. அந்த அடிப்படையிலே இந்த வருடமும் மாவீரர் நாளுக்கான ஆரம்ப கட்ட வேலைகள் இன்றைக்கு இரண்டாம் கட்டமாக இன்றைய நாள் சிரமதான பணிகள் இளைஞர்களுடைய பங்கு பெற்றலுடன் இன்றைய தினம் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. மழை பெய்து கொண்டிருக்கிற மத்தியிலும் இளைஞர்கள் ஆர்வத்துடன் இந்த துயிலும் இல்லத்தினுடைய இந்த மைதான துப்புரவு பணியில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றார்கள். எனவே தொடர்ச்சியாக இந்த துயிலுமில்ல பணிகள் நடைபெற இருக்கின்றது. எனவே தாயக உறவுகள் அனைவரும் இந்த துயிலுமில்ல பணியில் இணைந்து கொண்டு இம்முறை இந்த துயிலுமில்ல மாவீரர் நாள் நினைவேந்தல் நிகழ்வுகளை மிக எழுச்சிபூர்வமாக வவுனியா மாவட்டத்தினுடைய ஈச்சங்குளத்திலே அனுஷ்டிப்பதற்காக அனைவரும் இந்த நிகழ்விலே இணைந்து கொண்டு உங்களுடைய பங்களிப்பை வேண்டிக்கின்றோம். தொடர்ச்சியாக அலங்கார வேலைகள் இருக்கின்றது, வர்ணப்பூச்சி வேலைகள் இருக்கின்றது, ஏனைய விளக்கேற்றலுக்கான தயார்படுத்தல்கள் இருக்கின்றது. எனவே ஒவ்வொரு நாளும் நடைபெறுகின்ற இந்த துயிலுமில்ல பணிகளிலே உங்கள் அனைவரையும் இணைந்து நவம்பர் 27 மாவீரர் நாளை உணர்வெழுச்சியுடன் தமிழர் தாயகம் எங்கும் நடைபெறுவதைப் போல ஈச்சங்குளம் துயிலும் இல்லமும் உணர்வெழுச்சியுடன் நினைவேந்தலுக்காக தன்னை தயார்படுத்தும். எனவே அதற்காக இந்த ஆரம்ப வேலைகளுக்காக உங்கள் எல்லோரையும் அழைத்து நிற்கின்றோம்.
வடக்கு மாகாண கல்வி அமைச்சினால் மேற்கொள்ளப்பட்ட சேவையின் தேவை கருதிய ஆசிரியர் இடமாற்றத்தை ரத்து செய்யுமாறு கோரி தாக்கல் செய்யப்பட்ட வழக்கு நேற்று யாழ்ப்பாண நீதவான் நீதிமன்றத்தில் எடுத்துக் கொள்ளப்பட்டது. கடந்த 20ஆம் தேதி யாழ்ப்பாண நீதவான் நீதிமன்றத்தில் வடக்கு மாகாண கல்வி அமைச்சினால் வழங்கப்பட்ட சேவையின் தேவை கருதிய இடமாற்றத்தில் பாரபட்சம் இருப்பதாக தெரிவித்து குறித்த இடமாற்றத்தினை இடைநிறுத்தும் தடை உத்தரவை வழங்குமாறு இலங்கை ஆசிரியர் சங்கத்தினால் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. இந்த வழக்கு அன்றைய தினம் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது குறித்த முறைப்பாட்டாளர் தொடர்பான விடயங்களுக்கு நேற்றைய தினம் 10ஆம் தேதி சம்பந்தப்பட்ட அரசு தரப்பினரை பதில் வழங்குமாறு மன்று கட்டளையிட்டது. இவ்வாறான நிலையில் நேற்றைய தினம் குறித்த வழக்கு யாழ்ப்பாண நீதவான் நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்தபோது அரசு சட்டத்தரணி தயாரில்லாத காரணத்தால் வழக்கு 24ஆம் தேதி தவணையிடப்பட்டது. குறித்த வழக்கு தொடுநரான இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் பிரதிநிதிகள் வருகை தந்ததுடன் அவர்கள் சார்பாக ஜனாதிபதி சட்டத்தரணி சுமந்திரன் முன்னிலையானார். இந்த வரவு செலவு திட்டத்திலும் நாங்கள் பல விடயங்களை ஆதரித்தாலும் கூட தமிழ் மக்களின் எதிர்பார்ப்பாக இருக்கின்ற இந்த அரசியல் தீர்வு விடயத்தில் தமிழ் மக்களுக்கான நீதி, தமிழ் மக்களுக்கான மொழி, பாதுகாப்பு, நிலம் சம்பந்தப்பட்ட உறுதிப்பாடுகள் இல்லாத பட்சத்தில் அதற்கு எவ்வாறு ஆதரவு அளிக்கின்றது என்கின்றது ஒரு வினா எழும்புகிறது. ஆகவே நாம் நிதானமாக வரவு செலவு திட்டம் சம்பந்தமாக ஒரு தீர்மானத்தைக்கு வாக்கெடுப்புக்கு முன் அதனை எடுப்போம். இதில் உள்ள நல்ல விடயங்களை பாராட்டுவதோடு தமிழ் மக்களுக்கு தேவையான விடயங்களுக்கு தொடர்ந்து குரல் கொடுப்போம் என இலங்கை தமிழரசு கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் இளையதம்பி ஸ்ரீநாத் தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பில் அமைந்துள்ள அவரது காரியாலயத்தில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். ஜனாதிபதியினால் முன்வைக்கப்பட்ட வரவு செலவு திட்டத்தில் மட்டக்களப்பு மாவட்டத்தில் சில செயற்திட்டங்கள் முன்னெடுப்பதற்கான சாத்தியங்கள் காணப்பட்டிருக்கின்றன. இந்த வேலை திட்டங்களை நாங்கள் பாராளுமன்ற குழு கூட்டங்களில் முன்வைத்திருந்தோம். அதற்காக வேண்டி நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். விசேடமாக முந்தானை ஆறு திட்டத்துக்கு 50 மில்லியன் ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. திட்டம் நடைமுறைப்படுத்தப்படும் போது பாரியளவு வெள்ளப்பெருக்கு தடுக்கப்படும். மேலும் குடிநீர் பிரச்சினையை தீர்ப்பதற்கான ஒரு வரப்பிரசாதமாகவும் இது அமையும். அதுபோல் கிரான் பாலம், பெண்டுகள் சேனை பாலம் போன்ற பாலங்களும் மிகப்பெரிய வெள்ள அனர்த்தங்களை ஏற்படுத்துவதற்குரிய காரணங்களாக அமைந்துள்ளன. இந்த பாலங்கள் அமைப்பதற்கு வேண்டியும் 500 மில்லியன் ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கின்றது. இதனை நாங்கள் வரவேற்கின்றோம்.
மீன்பிடி துறைமுகத்தை அபிவிருத்தி செய்வதற்காக வேண்டி 350 மில்லியன் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த விடயங்களோடு நாங்கள் விட்டுவிட முடியாது. கல்வித்துறையை பொறுத்தளவில் மட்டக்களப்பு மாவட்டத்தில் பாரிய ஆளணி பற்றாக்குறை காணப்படுகின்றன. இதற்குரிய திட்ட முன்மொழிவுகளை நாங்கள் முன்மொழிந்திருக்கின்றோம். ஆனாலும் இந்த வரவு செலவு திட்டத்தில் இதற்கான தீர்வு காண்பதற்கு உறுதிப்படுத்தப்பட்ட முடிவுகளை காணவில்லை. ஆளணியை நாடு பூராகவும் பூர்த்தி செய்வதற்குரிய முன்மொழிவுகள் சொல்லப்பட்டிருந்தாலும் கூட மட்டக்களப்பு மாவட்டத்துக்கு முன்னுரிமை அளிக்கப்படுமா என்பது தெரியாது. கைத்தொழில்துறை, சுற்றுலாத்துறை போன்றவற்றினூடாகவும் வடகிழக்கில் அபிவிருத்தி திட்டங்கள் கொண்டு செல்லப்படும் என்பதற்கான உறுதிப்பாடுகளும் பெரியளவு தெரியாதுள்ளது. இவ்வாறு கடந்த காலங்களில் சொல்லப்பட்டிருந்தும் பல விடயங்கள் நிறைவேற்றப்படாமல் இருந்திருக்கின்றது. எனவே இந்த அரசாங்கம் வரவு செலவு திட்டத்தினூடாக ஒரு கவர்ச்சிகரமாக மக்களுக்கு திட்டங்களை உள்வாங்கி இருக்கிறது. வரி குறைப்பு, வரியை நிலைப்படுத்துகின்ற சந்தர்ப்பங்கள், நாட்டின் பொருளாதார பிரச்சினை, கடனை மீள செலுத்துகின்ற விடயம், இருப்பை பேணுதல் போன்ற பல விடயங்கள் இந்த வரவு செலவு திட்டத்தின் ஊடாக முன்மொழியப்பட்டுள்ளது. தமிழ் மக்களின் பிரதிநிதிகளாக நாங்கள் எதிர்பார்ப்பது வடக்கு கிழக்கு மக்கள் கடந்த யுத்த சூழ்நிலையில் பாதிக்கப்பட்ட மக்கள். யுத்தம் மௌனிக்கப்பட்டு 16 ஆண்டுகள் கழிந்தும் பாரியளவு கட்டுமானம் ஏற்படுத்தப்பட்டிருக்கவில்லை. நாட்டின் மொத்த வளர்ச்சியில் பெரிய அளவில் கொண்டு வருவதற்கான செயற்திட்டங்கள் கடந்த காலங்களில் இந்த அரசாங்கங்களால் இதய சுத்தியுடன் முன்னெடுக்கப்பட்டிருக்கவில்லை. அரசாங்கம் வடகிழக்கில் வினைத்திறனான கட்டுமான பணிகளையும் அபிவிருத்தி திட்டங்களையும் முன்னெடுப்பதற்கு இன்னும் பாரியளவு ஆரம்பிக்கப்பட்டிருக்க வேண்டும் என்பதுதான் நமது அபிப்பிராயம் என தெரிவித்துள்ளார். பொது சேவையின் செயல்திறனை அதிகரிக்கும் நோக்கில் இறக்குமதி செய்யப்படவுள்ள முன்மொழியப்பட்ட வாகன இருப்பு அனைத்து பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் எந்த சூழ்நிலையிலும் வழங்கப்படாது என அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் மருத்துவர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். பட்ஜெட்டின் மூலம் முன்மொழியப்பட்ட 1775 வாகனங்களை யாருக்கு வழங்குவது என்பது குறித்து ஊடகவியலாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு அவர் இதனை தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தனது பட்ஜெட் உரையில் குறிப்பிட்டது போல் பொது சேவையின் வளர்ச்சி நடவடிக்கைகளை தொடர தற்போதைய போக்குவரத்து சிரமங்களை சமாளிக்க இந்த வாகனங்களை வாங்க அரசாங்கம் முடிவு செய்துள்ளது. அரசு நிறுவனங்களில் அத்தியாவசிய சேவைகளுக்காக வாகனம் மற்றும் இயந்திரங்கள் வாங்குவதற்காக 12,500 மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். அரசு நிறுவனங்களில் 225 எம்பிக்களுக்கும் வாகனங்கள் வழங்கப்படாது. ஏற்கனவே அரசாங்கத்தால் வாகனம் வழங்கப்பட்டவர்களுக்கு வாகனம் தேவையில்லை. உதாரணமாக அமைச்சரவை, துணை அமைச்சர்கள், எதிர்க்கட்சி தலைவர், எதிர்க்கட்சி தலைமை அமைப்பாளர் போன்ற அரசாங்கத்தால் ஏற்கனவே வாகனம் வழங்கப்பட்டவர்களுக்கு வாகனம் வழங்கப்படாது என அமைச்சர் தெரிவித்துள்ளார். எம்பிக்களுக்கு வழங்கப்பட்ட வாகனங்கள் அவர்களின் பதவிக்காலம் முடிந்ததும் அரசாங்கத்திடம் திருப்பித் தர வேண்டும் என வலியுறுத்தியுள்ளார். கடந்த காலத்திலிருந்து அனுமதி கலாச்சாரத்தை கடுமையாக விமர்சித்த அமைச்சர் அந்த முறையால் அரசாங்கம் பெருமளவிலான வரி வருவாய் இழந்தது எனவும் அனுமதி பெற்ற பெரும்பாலான எம்பிக்கள் அவற்றை விற்றனர் எனவும் நினைவு கூர்ந்தார். நாங்கள் ஒரு வாகனத்தை வழங்குவோம், பதவிக்காலம் முடிந்ததும் நீங்கள் வாகனத்தை ஒப்படைத்துவிட்டு வெளியேறுவீர்கள் என அவர் தெரிவித்தார். மேலும் பொது சேவை குறித்து தனது கருத்துக்களை தெரிவித்த அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ 75,000 அரசு ஊழியர் வெற்றிடங்களில் 50,000 முதல் 60,000 வரை ஏற்கனவே நிரப்பப்பட்டுள்ளதாக அரசு ஊழியர்களுக்கு திருப்திகரமான சம்பளத்தை வழங்க அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளதாகவும் தெரிவித்தார்.
யாழ்ப்பாணம் தெல்லிப்பளை பகுதியில் ஹெரோயின் போதைப்பொருளுடன் 6 இளைஞர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். தெல்லிப்பளை பகுதியில் போலீசார் மேற்கொண்ட விசேட நடவடிக்கையின் போது சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்டவர்களை தெல்லிப்பளை போலீஸ் நிலையத்தில் தடுத்து வைத்து போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். வவுனியா கொரவப்பொத்தானை வீதியில் சுகாதார சீர்கேட்டுடன் இயங்கிய உணவகம் ஒன்று மாநகர சபை சுகாதார பரிசோதகர்களால் நேற்று சீல் வைத்து மூடப்பட்டது. வவுனியா கொரவப்பொத்தனை பகுதியில் உள்ள உணவகம் ஒன்றில் வழங்கப்பட்ட உணவில் புழு காணப்பட்டதாகவும் சுகாதார சீர்கேட்டுடன் குறித்த உணவகம் இயங்கியதாக தெரிவித்து வவுனியா மாநகர சபை பொது சுகாதார பரிசோதகர்களால் நீதிமன்ற உத்தரவுக்கமைய மூடப்பட்டது. இன்றிலிருந்து எதிர்வரும் 25ஆம் தேதி வரை குறித்த உணவகம் மூடப்பட்டுள்ளது. குறித்த காலப்பகுதியில் சுகாதார பரிசோதகர்களின் அறிவுறுத்தலுக்கமைய திருத்த வேலைகளை மேற்கொள்வதற்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. சுவிஸ் நாட்டில் வசித்து வரும் ஈழத்தமிழர்களுக்கு யாழ்ப்பாணம் பலாலி விமான நிலையத்தை பயன்படுத்த முடியாதுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் சுவிஸ் தமிழ் பொருளாதார மேம்பாட்டு நிறுவனம் ஊடக சந்திப்பு ஒன்றை நிகழ்த்தியுள்ளது. குறித்த சந்திப்பில் சுவிஸ் நாட்டுக்கு ஈழத்தமிழ் மக்கள் சென்று கிட்டத்தட்ட 40 வருடங்கள் கடந்துள்ளது. இந்த 40 வருடங்களில் ஒரு சமூக கட்டமைப்பில் கலை உள்ளிட்ட பல்வேறு ரீதியில் ஒரு கட்டமைப்பை உருவாக்கி அவற்றினூடாக மக்களை வழிநடத்திய எமது முன்னோர். இந்த நிலையில் இங்குள்ள புலம்பெயர் ஈழத்தமிழ் மக்களுக்கு யாழ்ப்பாணத்துக்கு பலாலி விமான நிலையத்தை பயன்படுத்திக் கொள்ள முடியாதுள்ளதென அந்த அமைப்பினர் குறிப்பிட்டுள்ளனர். வடமாகாண கல்வி அமைச்சின் கீழ் கடந்த காலங்களில் முன்னெடுக்கப்பட்ட பல விசாரணைகள் இன்னும் முடிவுறுத்தப்படவில்லை. தங்களுக்கு வேண்டப்படாதவர்களுக்கு எதிரான விசாரணைகளை துரிதமாகவும் வேண்டப்பட்டவர்களுக்கு எதிரான விசாரணைகள் முன்னெடுக்கப்படாமல் இழுத்தடிக்கப்படுகிறது என்ற குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டுள்ளது. அதன்படி அனைத்து விசாரணைகளையும் 6 மாதங்களுக்குள் நிறைவு செய்யுமாறு வடக்கு மாகாண ஆளுநர் வேதநாயகன் பணிப்புரை விடுத்துள்ளார். வடமாகாண கல்வி பண்பாட்டலுவல்கள் விளையாட்டு மற்றும் இளைஞர் விவகார அமைச்சின் கீழ் இந்த ஆண்டு நடைமுறைப்படுத்தப்படும் திட்டங்களில் நிதி மற்றும் பௌதிக முன்னேற்றம் தொடர்பான மாதாந்த கலந்துரையாடல் வடக்கு மாகாண ஆளுநர் வேதநாயகன் தலைமையில் செவ்வாய்க்கிழமை ஆளுநர் செயலகத்தில் இடம்பெற்றது. இந்த கல்வி திணைக்களம், விளையாட்டு திணைக்களம் மற்றும் பண்பாட்டு அலுவல்கள் திணைக்களத்தினால் நடைமுறைப்படுத்தப்படும் திட்டங்களின் முன்னேற்றங்கள் ஆராயப்பட்டது. கல்வி திணைக்களத்தின் கீழ் பல்வேறு நிதி மூலங்களிலிருந்து முன்னெடுக்கப்படும் திட்டங்கள் ஒவ்வொரு வலய ரீதியாக மதிப்பாய்வு செய்யப்பட்டன.